கடவுள் நினைக்குது எவ்வளவு திமிரு புரியுதா? கடவுள் என்ன ஆகிட்டான்? அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆடவிட்டு பார்த்திருப்பேன். உன்னை ஆட விட்டவுடனே அவன் அவர் இவர் ஆட விடுவாராம். படுவான் வேதனையை பட்டதே போதும் என்பான். பாவி அவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். யார சரக்கு உள்ள நிறைய ஏறிச்சு தம்பிக்கு, போதை பெத்தடின்னு செம்ம போதை, வாந்தி எடுத்துக்கிறாரு வாத்திய. நீ அதுக்கு மீனிங் தேடி கடவுளை போய் கொச்சை பத்தினா யார் தப்பு? உனக்கு நினைக்கிற ஆற்றல் குத்துது அது, அது நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பற்றி நினச்சின்னு அதுக்கு வேலை இல்லவே இல்லை. அதை பற்றி நினைக்கத்தான் உன் வேலை. அது அதை பற்றி நினைக்கக்கூடாதுன்றதுனால தான் அது உள்ளே வச்சுங்குது. நீ அது உள்ளே தாங்கிற, குக்கருக்குள்ளே தான் நிற்கிற. குக்கரை விட்டு கொதிக்கவே முன்னால் போக முடியாது. நீ கொதிக்கிறது போகிறது டான்ஸ் ஆடுறதெல்லாம் எதுக்குள்ளே தான் இருக்கணும்? குக்கருக்குள்ளே தான். கொதிக்குது, அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது. குக்கரை விட்டு உன்னால் வெளியே வர முடியவே முடியாது. கடவுள் விட்டு உன்னால் வெளியே எஸ்கேப்பே ஆகவே முடியாது. நீ செத்தாலும் அங்கே தான், போனோமே அங்கே தான், அங்கே தான் வெற்றிடத்துல தான் உன் வாழ்க்கை. அதை விட்டு ஒன்று உன்னால் மீனுக்கு வாழ்க்கை தண்ணியில் தான், எனக்கு வாழ்க்கை இந்த வெற்றிடத்தில் தான். அதை விட்டு அதனால் கடவுள் என்ன நினைக்குதுன்றதை மந்துரு. உன் நினப்பை சரியாக்கு, நீ சரியாகு. உன் நினப்பே சரியாகணுன்றது தான் பயிற்சி சொல்லித்தரேன். ஆமாம், நான் என்ன நினைக்கிறேன், கடவுள் நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேன்னா, நான் நினைக்கிறேன் எல்லாம் வரமாட்டாங்களா கிளாஸ்க்கு, நிறைய பணம் தர மாட்டாங்களா, சீக்கிரமாக ஹெலிகாப்டர் வாங்க மாட்டோமா, நான் நினைக்கிறது நிறைய பேர் நல்லா ஆகிட மாட்டோமா, எல்லாம் வசதியாக எல்லாம் கோடீஸ்வரங்களா லட்சாதிபதிங்களா வர மாட்டாங்களா, நம்ம வச்சுக்கிற பீஸு கம்மின்ட்டு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்களா, நான் நினைக்கிறதுப்பா. தந்திரங்களெல்லாம் பண்ணி வர வச்சிட முடியுமா? வாரம் வாரம் satsang பண்ணி மேக்கப் பண்ணி மாலைவெல்லாம் போட்டோம்னா வந்து அதனால நினச்சா 4 பேர் வரமாட்டாங்களா? அப்போவும் எஸ்கேப் ஆகின்னு சும்மாவே வந்து உபதேசம் வாங்காமல் சுற்றி போகிறவங்களாங்கிறாங்க. அவங்களையும் பார்த்து சிரிப்பேன், என்ன நம்ம என்ன பண்ணாலும் என்ன தந்திரத்துக்கு கையினால என்ன பண்ண மாட்டேன்றாங்க, வர மாட்டேன்றாங்க. சரி, நம்மளை பற்றி தப்பாக வீடியோ போட்டுறாங்களே, அதை பார்த்துட்டுனா 4 பேர் வருவாங்களா? இப்போ தப்பாக வீடியோ போட்டால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க வரோம். ஆனால் நாமளே சொல்கிறது தப்பாக போடுங்கன்னு.